குபேரலிங்கத்தில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து பின்னர் குபேர கிரிவலம் மேற்கொண்டனர். பஞ்சபூத தலங்களில் அக்னிஸ்தலமாக விளங்கும் ஆன்மீக தலம் திருவண்ணாமலை. ஆன்மீக நகரமான திருவண்ணாமலை என்றாலே நினைவிற்கு வருவது அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில். 14 கிலோமீட்டர் தொலைவுள்ள கிரிவலம் மற்றும் 2668 அடி உயரமுள்ள மலையும் தான். திருவண்ணாமலை நகரில் உள்ள அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் பல்வேறு விழாக்கள் நடைபெறுவது வழக்கம். குறிப்பாக மாதந்தோறும் வரும் பௌர்ணமி, ஆண்டுக்கு ஒரு முறை வரும் சித்ரா பௌர்ணமி, உலக பிரசித்தி பெற்ற விழாக்களில் ஒன்றான 10 நாட்கள் நடைபெறும் திருக்கார்த்திகை தீப திருவிழா, தை மாதம் நடக்கும் திருவூடல் மற்றும் மறுவூடல் ஆகிய திருவிழா காலங்களில் பல்வேறு மாவட்ட மாநிலங்களிலிருந்து பல நாடுகளிலுமிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்து சுவாமியை தரிசனம் செய்வார். இந்நிலையில் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு சென்னையைச் சேர்ந்த ஜோதிடர் ஒருவரால் குபேர கிரிவலம் என்ற ஒன்று பிரபலமடைந்தது. குறிப்பாக ஒவ்வொரு தமிழ் வருடமும் கார்த்திகை மாதத்தில் வருகின்ற தேய்பிறை சிவராத்திரி அன்று வான் உலகிலிருந்து செல்வத்தின் அதிபதியான குபேர பகவான் பூமிக்கு வந்து திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் உள்ள அஷ்டலிங்கங்களில் 7வது லிங்கமாக இருக்கின்ற குபேரலிங்கத்திற்கு பூஜை செய்துவிட்டு பின்னர் குபேர பகவானே கிரிவலம் சென்றதாக கூறப்படுகிறது. அதன்படி கடந்த சில ஆண்டுகளாக சமூக வலைதளங்களின் மூலமாக குபேர கிரிவலம் என்பது பிரபலமடைந்து வருகிறது. கிரிவலப்பாதையில் உள்ள 7வது லிங்கமான குபேரலிங்க திருக்கோவில் இன்று காலை கோவில் நடை திறக்கப்பட்டு குபேரலிங்கத்திற்கு பல்வேறு வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. குபேர கிரிவல தினமான இன்று குபேரலிங்கத்தை தரிசனம் செய்ய திருவண்ணாமலை, திருச்சி, விழுப்புரம், சேலம், மதுரை, திருநெல்வேலி, விருதுநகர், கோவை, நாமக்கல், சென்னை, வேலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் பலர் ஆயிரக்கணக்கான பக்தர்கள், ஆன்மீக பக்தர்கள் குவிய தொடங்கியதுடன் குபேரலிங்கத்தை காண நீண்ட வரிசையில் காத்திருந்து வணங்கி 14 கிலோமீட்டர் தொலைவுள்ள கிரிவலத்தை மேற்கொண்டனர். செல்வத்திற்கு அதிபதியான குபேர பெருமானை நேரடியாக தங்கி அருணாச்சலேஸ்வரர் வணங்கி கிரிவல நேரங்களில் நாமும் கிரிவலம் வந்தால் தங்களது செல்வம் கொழித்து கடன் சுமைகள் தீரும் என்ற நோக்கில் இரவு முழுவதும் ஏராளமான பக்தர்கள் குபேரலிங்கத்தை வணங்கி அங்கிருந்து கிரிவலத்தை தொடங்கினார். அருணாச்சலேஸ்வரர் வழிபட்டு 14 கிலோமீட்டர் கொண்ட கிரிவலப்பாதையில் கிரிவலம் வந்து மீண்டும் குபேரலிங்கத்தை அடைந்து கிரிவலத்தை நிறைவு செய்தனர். கிரிவலம் மேற்கொண்டால் நமக்கு அருணாச்சலேஸ்வரன் அருளும் சித்தர்களின் அருளாசியும் குபேரனது அருளும் கிடைப்பதுடன் சகல செல்வங்களும் கிடைக்கும் என தகவல்கள் சமூக வலைதளங்களின் வாயிலாக வைரலாக பரவியதால் ஆன்மீக பக்தர்கள் ஏராளமானோர் குபேர கிரிவல தினமான இன்று குபேரனை வழிபட்டு குபேர கிரிவலத்தை மேற்கொண்டது குறிப்பிடத்தக்கது.